ச்சே, ஃப்ரைடே நைட்டுனாலே ஃபன் தாயா. போகிறோம், ஒய்ஃபை கூப்பிட்டு night show போகிறோம், அங்கேயே டின்னர் முடிக்கிறோம், காலையில் நல்லா தூங்குறோம். ஊ என்ன இன்னும் பையனை காணுமே, மருமகளையும் காணுமே. ஓ, வெள்ளிக்கிழமைல முன்ன பின்ன ஆயிருக்கும். நான் எல்லாத்தையும் சமைச்சு வச்சாச்சு. மருமகளுக்கு ஒரு வேலையும் இல்லை. அவங்க வந்தாங்கன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே தூங்க வேண்டியதுதான். அம்மா, என்னம்மா சாப்பிட்டீங்களாம்மா? இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க. என்னடா மவனே, என்னைக்குமே இல்லாம இன்னைக்கு உன் மூஞ்சில ஒரு புத்துணர்ச்சி தெரியுதே. என்ன ஆஃபீஸ்ல ஏதாவது ப்ரொமோஷன் கெமோஷன் கொடுத்துட்டாவளோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான். ஓகே இருங்க, நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து பேசுகிறேன். சரி, மாமன் போயிட்டு மூஞ்சி கிஞ்சிலாம் கழுவிட்டு வர்றதுக்குள்ள நம்ம போய் காப்பி தண்ணி போட்டுட்டு வந்துருவோம். என்ன வீட்டுக்குள்ள ஆளையே காணோம், எல்லாம் எங்க போயிட்டாங்கன்னு தெரியலையே. எத்தே எத்தே, மருமகளே, எப்ப மருமகளே வந்த? அவனும் வந்துட்டான் போலயே. இப்பதான் மூஞ்சி கை கால் கழுவிட்டு வரேன்னு போயிருக்கான். நீயே போய் மூஞ்சி கை காலம் கழுவிட்டு வா. அத்தை காப்பி தண்ணி போட்டு வைக்கிறேன், போய் குடிக்கலாம் சரியா? சார், இந்த மாதிரி அத்தை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். நான் எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணேன்னு தெரியல. எல்லாருக்குமே இதெல்லாம் அமையுமா? சரி, நம்ம போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துருவோம். ஏமா அவனே, என்னடா உட்காந்துட்டு தூங்குற? இருளே, சாப்பிட்டு மொத்தமா போய் தூங்கு. சாப்பாடா? நீங்க இப்ப நைட்டு சாப்பாடு செஞ்சிருக்கீங்களா என்ன? ஆமாலே, ஏன் எதுக்கு கேட்க, எப்பவும் செய்யறது தானே. என்னம்மா சொல்றீங்க? ரதி எதுவும் உங்ககிட்ட சொல்லலையா? இன்னைக்கு night show போகலான்னு இருக்கோம், அதான் அவளுக்கு வந்து உங்களுக்கு கால் பண்ணி சொல்ல சொன்னேன். ஆஃபீஸில் பிஸியாக இருந்ததால நைட் எதுவும் செய்யாதீங்க, நாங்கள் அப்படியே சாப்பிட்டுட்டு வந்துருவோன்ட்டு. இதோ பாரு, நீ night show க்கு போ, எங்கே வேண்டாம் போ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பொங்கணும் சோறு வேஸ்ட் ஆகக்கூடாது, ஒழுங்கா திருட்டு எல்லாம் வெளியே போங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ரதி ரதி, உங்க தொல்லை தாங்க முடியலம்மா. என்னங்க கூப்பிட்டீங்களா? நான் ரெடி ஆயிட்டேங்க, வாங்க போகலாம். மணி இப்போவே 7:45 ஆயிடுச்சு. நம்ம இப்போ போயிட்டு பொறுமையாக போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு போக கரெக்டாக இருக்கும். ஏம்மா நீ வேற ஏம்மா என்னை எரிச்சல் கிளப்புற? உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? நான் ஆஃபீஸில் இருக்கேன், மீட்டிங்கில் இருக்கேன், என்னால் அம்மா கால் பண்ண முடியாது. நீ கொஞ்சம் கால் பண்ணி அம்மா கிட்ட சொல்லிடு, நைட் எதுவும் சமைக்க வேணாம்னு சொல்லி மெசேஜ் பண்ணனா இல்லையா? நீ அம்மா கால் பண்ணியா இல்லையா? அம்மாட்ட கிட்ட கால் பண்ணலன்னு சொல்றாவ. ஐயோ ஆமாங்க, நீங்க சொன்னீங்க, நானும் மறந்துட்டேன். சரி இப்போ என்ன அதுக்கு? ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சா காலையில சாப்பிட்டுக்கலாம். இப்போ என்னவா அதுக்கு? அதெல்லாம் முடியாது, சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்றாங்க. உங்க தொல்லை தாங்க முடியல என்னால. இது பாரு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ ஏன் ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி தான் என்ன வெளியில கூப்பிட்டு போற? நம்ம இஷ்டப்படி இருக்கக்கூடாதா? எதுவுமே உங்க அம்மா இஷ்டப்படி தான் இருக்குமா? வந்து வாச்சிருக்கு பாரு எனக்குண்டு மாமியாருன்ட்டு. சார், இவளுங்களுக்கு மத்தியில மாட்டிக்கிட்டு நம்ம தான் படாத பாடுபடுறோம். இப்ப அம்மாவை சமாதானப்படுத்துவோம். எம்மா எம்மா, நீயாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து போவோமா? என் செல்ல அம்மா இல்ல, பட்டு இல்ல. இன்னைக்கு ஒரு நாள் தான்மா நைட்டு போயிட்டு நாங்க சாப்பிட்டு கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு வந்துடுறோம்மா. ஏன் மவனே, நான் சொல்றது உனக்கு விளங்கலையா? உங்க சந்தோஷத்துக்கு நடுவுல நான் எப்பவும் நிக்க மாட்டோம்லே. எனக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல. இப்ப அது வேஸ்டா போகுதுல. ஃப்ரிட்ஜில் வச்சா சாப்பிட ஆகுமால? இப்ப சொல்லுவீங்க ஃப்ரிட்ஜில் வைங்க காலையில சாப்பிடுறோன்ட்டு. சாப்பிடக்கூடிய ஆளா நீங்களா? சொல்லு. ஏன் நீங்க போங்க, நான் அதுக்கு எதுவும் சொல்லல. ஆனா எனக்கு இப்ப சாப்பாடை சாப்பிட்டுட்டு போங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். சரிம்மா, நான் அவகிட்ட பேசி பாக்குறேன்.
அம்மா, நீ அது கொஞ்சம் விட்டு கொடுத்து போயேம்மா, சாப்பிட்டு போவோம். என்ன இப்ப சாப்பிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு படம் பார்த்துட்டு வரும்போது வேணா ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வருவோம். என்ன சொல்ற? முடியாது. உங்க அம்மாவுக்கே இவ்வளோ இருந்ததுன்னா எனக்கு எவ்வளோ இருக்கும்? இன்னைக்கு தெரியும் நீங்க யார் பக்கம்ன்ட்டு. ஓஹோ, என் மருமக எவ்வளோ யோசிக்கிறாளா? ம், சாப்பிட்டு போன்ட்டு என் மகன் அவ்வளோ கெஞ்சுறான். பார்க்கலாம் இன்னைக்கு பாப்ப நீ அலமேலு யாருன்ட்டு, எப்படி நீங்க படத்துக்கு போறீங்கன்னு பார்க்கறேன். ஏமோ என்னம்மா இங்க வந்து படுத்துட்டு அதுக்குள்ள ஏன் பெட்ஷீட் போத்திருக்க? குளிர்ற மாதிரி கிளைமேட்லாம் ஒன்றும் இல்லையே. அடே மவனே, திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியலடா, படபடான்னு வந்துருச்சு, கை கால்லாம் உதறுதுடா. அதான் உள்ள வந்து அப்படியே கொஞ்சம் பெட்ஷீட் போட்டு படுத்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் இதமா இருக்குடா, என்னாச்சுன்னு தெரியலடா. உங்க அப்பா வேற என் கண்ணு முன்னாடி வந்துட்டு போறாரா. என்னது, அப்பா வந்துட்டு போறாரா? ஏமோ நீ வேற ஏதோ ஒன்று சொல்லி பயன்படுத்தாதம்மா. இரு, நான் ஹாஸ்பிட்டல் ஏதாவது ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்குறேன், வெயிட் பண்ணு. இல்லடா மவனே, நீ என் மருமகளை ஏதோ பிளான் பண்ணியிருந்தீங்க, நான் அதுக்கு எடுக்கிற மாதிரி வேண்டாம், நீங்க கிளம்புங்க. நீ வரும்போது அம்மா இங்க இருந்தா நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போடா. ஹலோ, டாக்டர் இப்போ இருப்பாரா? இல்லையா, அப்பாயின்மெண்ட் ஃபுல்லாக இருக்கா? நாளைக்கு தான் இருக்கா? ஐயோ, சரி ஓகேங்க, thanks. Hello, KM ஹாஸ்பிட்டலா? இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் இருக்கா? இல்லை ஃபுல்லாக இருக்கா? ஐயோ ஓகேங்க, thank you. Hello, MK nursing ஹோமா? இல்லை அம்மாவுக்கு கொஞ்சம் ஜுரமாக இருக்குது, ஜென்ரல் டாக்டரை பார்க்கணும். ஃபுல்லாக இருக்கா? நைட்டு 10 மணிக்கு மேலே தான் இருக்கா? சரி ஓகேங்க, போடுங்க. ஓகே, நேம் வந்து வள்ளியம்மா. Thank you. யா அம்மா, அப்பாயின்மெண்ட் போட்டாச்சு, நீ எதுவும் பயப்படாத சரியா? இரு, நான் வந்து ஹாட் வாட்டர் வைக்க சொல்கிறேன் ரதியை. எங்க இந்த ட்ரெஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்காக தான் போட்டேன். நீங்களும் இந்த மாதிரி பிங்க் ஷர்ட் இருந்தால் போட்டு வாங்க. சீக்கிரம் வாங்க, கிளம்பலாம். கிளம்பலாமா? என்ன ரதி, இங்கே பாரு, அம்மாவுக்கு பாரு உடம்பு சரியில்லை. இந்த நிலமையில எப்படி நம்ம விட்டுட்டு படத்துக்கு போகிறது? மாமியை கிளவி ஏதோ பிளான் பண்ணிட்டாலே அப்போ நம்ம போகலாம், அப்படிதானே? அது மட்டும் இல்லை ரதி, மணியை பாரு, மணி 9 ஆயிடுச்சு. ஷோ ஆரம்பிச்சே 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இனிமேட்டு அங்கே போய் நீ என்ன பண்ண போற சொல்லு? என்னடா சொன்ன மவனே, ஷோ முடிஞ்சிருக்குமா? ஆமாம்மா, டைம் ஆயிடுச்சு. நீ கொஞ்சம் ரெடி ஆகு, நம்ம 10 o'clock appointment இருக்கு, போகலாம். அப்பாயின்மெண்ட்லாம் வேண்டாம்டா மவனே, அம்மாவுக்கு சரியாயிடுச்சு, ஜுரமும் போச்சு குளிரும் போச்சு. ஆமா, ஷோவும் போச்சு. இன்னைக்கு செத்தேன் இவகிட்ட. டேய் புருஷா, கொஞ்சம் உள்ள வரியா?